மறுமலர்ச்சி யுகத்திற்காக நாடு அனுரவோடு தேசிய மக்கள் சக்தி.
வெறும் மூன்று கட்டிகளுடனான விம் மேக்ஸ் கட்டி முப்பது ரூபாய் மேக்ஸ் சேமிப்புடன்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
யாழ் குடும்பஸ்தர் கொலை விவகாரம், தலைமறைவில் இருந்தவர் கைது. வரிசை யுகம் ஏற்படுத்தப்பட்டதன் பின்னணி நாமலின் விளக்கம். சஜித் தரப்பின் ரகசிய சந்திப்பு தொடர்பில் உண்மையை அம்பலப்படுத்திய மாவை. சஜித்தின் பிரச்சார கூட்டத்தில் சர்வதேச கண்காணிப்பு குழு. விவசாயிகளுக்கு வெளியான பெரும் மகிழ்ச்சியான செய்தி, அனைத்து கடன்களிலிருந்தும் விடுவிப்பு. இதுவே எமது நோக்கம், உறுதிபட கூறும் ரணில். காட்டு யானைகளை விரட்டுமாறு வலியுறுத்தி வவுனியாவில் முன்னெடுக்கப்பட்ட போராட்டம். நாடு முழுவதும் களமிறக்கப்படும் ஆயுதப்படை, ரணில் உத்தரவு.
தொடர்வன விரிவான செய்திகள்.
யாழ்ப்பாணம் சில்லாலையைச் சேர்ந்த குடும்பஸ்தர் மீது கூரிய ஆயுதத்தால் தாக்கி கொலை செய்தமை தொடர்பில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கைது நடவடிக்கை நேற்று மேற்கொள்ளப்பட்டதாக வவுனியா மாவட்ட விசேட குற்ற விசாரணை பிரிவினர் தெரிவித்துள்ளனர். வவுனியா பூவரசங்குளம் காவல்துறை பிரிவில் உள்ள கற்பகபுரம் கிராமத்தில் கடந்த இருபத்தி ஆறாம் தேதி அன்று கூரிய ஆயுதத்தால் தலையில் தாக்கப்பட்டு படுகாயமடைந்த முப்பத்தி ஆறு வயதுடைய மைந்தன் இருதயராஜா எனும் யாழ் சில்லாலையைச் சேர்ந்த குடும்பஸ்தர் வவுனியா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் கடந்த இருபத்தி எட்டாம் தேதி சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். இது தொடர்பான விசாரணைகளை பூவரசங்குளம் காவல்துறையினர் மேற்கொண்டு வந்த நிலையில் பிரதான சந்தேக நபர் தலைமறைவாகியுள்ளார். இந்த நிலையில் வவுனியா மாவட்ட விசேட குற்ற விசாரணை பிரிவினருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் அடிப்படையில் சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகரின் அறிவுறுத்தலுக்கு அமைய விசேட நடவடிக்கை ஒன்று மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்போது மறைந்திருந்த நிலையில் சந்தேக நபரான வவுனியா கற்பகபுரம் கிராமத்தைச் சேர்ந்த இருபத்தி ஒன்பது வயதுடைய நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இதன்படி மேலதிக விசாரணைகளின் பின்னர் குறித்த சந்தேக நபரை நீதிமன்றத்தில் முற்படுத்த காவல்துறையினர் நடவடிக்கை எடுத்துள்ளதாக தெரிவித்துள்ளனர். முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ஆட்சி காலத்தில் சதித்திட்டம் ஊடாகவே வரிசை யுகம் ஏற்படுத்தப்பட்டதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் வெற்றி பேரணி சிலாபத்தில் நேற்று இடம்பெற்றது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ச தலைமையில் இடம்பெற்ற பேரணியில் கட்சியின் உறுப்பினர்கள், ஆதரவாளர்கள் உட்பட பிரதேச மக்கள் கலந்து கொண்டிருந்தனர். இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த நாமல் ராஜபக்ச, எந்த ஒரு சவாலான சந்தர்ப்பத்திலும் நாட்டை நாம் காட்டிக் கொடுத்ததில்லை. இளம் தலைமைத்துவம் இன்று இந்த நாட்டிற்கு தேவைப்படுகின்றது. கோட்டபாய ஆட்சி காலத்தில் சதித்திட்டமூடாகவே வரிசை யுகம் ஏற்படுத்தப்பட்டது. நல்லாட்சி அரசாங்கமும் அதற்கு பொறுப்பு கூற வேண்டும். நாம் இந்த நாட்டை அபிவிருத்தி அடைந்த நாடாக மாற்றுவோம். இந்த நாட்டின் தேசிய உற்பத்தியை இரண்டு மடங்காக அதிகரிப்போம். டிஜிட்டல் முறைமையினூடாக நாட்டின் பல பிரச்சினைகளுக்கு தீர்வு காண முடியும். நாட்டில் வரிசை யுகம் ஏற்படுவதை நிரந்தரமாக முடிவுக்கு கொண்டு வர முடியும். எமது அரசாங்கத்தில் முதல் ஆறு மாதங்களுக்கு அரசு சேவையினை டிஜிட்டல் மயப்படுத்துவோம். இதனூடாக மக்கள் இலகுவாக அரசு சேவைகளை பெற்றுக்கொள்ள முடியும்.
வரியினை குறைப்போம். அதேபோல் மக்களால் தாங்கிக் கொள்ளக்கூடிய அளவிலேயே வரியினை நடைமுறைப்படுத்துவோம். விவசாயம், கடற்றொழில் என அனைத்து துறைகளையும் டிஜிட்டல் மயப்படுத்துவோம். இன்று தேர்தல் மேடைகளில் பலர் சேறு பூசும் நடவடிக்கைகளையே முன்னெடுத்துள்ளனர். இதனால் எந்தவித பயனும் இல்லை என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் சஜித் பிரேமதாசவை ஆதரிப்பதற்கு இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழு மேற்கொண்ட தீர்மானத்திற்கு கடும் எதிர்ப்பு கிளம்பியுள்ளது. அதாவது கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா மற்றும் மாவட்ட ரீதியாக கட்சியின் முக்கியஸ்தர்கள் உள்ளிட்ட பலர் மத்திய செயற்குழு கூட்டத்தில் கலந்து கொள்ளாத நிலையில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. மேலும் இந்த தீர்மானத்துக்கான எதிர்வினை எதிர்வரும் நாட்களில் வெளிப்படுத்தப்படும் என்று கட்சியின் முக்கியஸ்தர்கள் பலர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இவ்வாறான பின்னணியில் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் இலங்கை தமிழரசு கட்சி ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவளிக்க தீர்மானித்துள்ள நிலையில் இது தொடர்பில் தனக்கு எதுவும் தெரியாது என அந்த கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் தனக்கு உத்தியோகபூர்வமான அறிவிப்புகள் எதுவும் கிடைக்கவில்லை எனவும் இதனை தமிழரசு கட்சியின் உத்தியோகபூர்வமான அறிவிப்பு என்று ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் திட்டவட்டமாக மறுத்துள்ளார். வவுனியாவில் இடம்பெற்ற எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவின் தேர்தல் பிரச்சார கூட்டத்தின் போது ஐரோப்பிய ஒன்றிய தேர்தல் கண்காணிப்பு குழுவினர் கண்காணிப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளனர். வைரவ புளியங்குளத்தில் நேற்று இடம்பெற்ற பிரச்சார கூட்டத்தின் போதான தேர்தல் பிரச்சார செயற்பாடுகள் மற்றும் கலந்து கொண்ட மக்களுடைய நடவடிக்கைகள் தொடர்பில் அவதானம் செலுத்தப்பட்டுள்ளது. அத்துடன் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட ஊடகவியலாளர்களும் கலந்துரையாடி கூட்டம் தொடர்பில் தகவல்களை பெற்றுக் கொண்டுள்ளனர். மேலும் அவர்கள் புகைப்படங்கள் எடுத்துக் கொண்டுள்ளதுடன் தேர்தல் அரசியல்வாதிகளாலும் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவினாலும் வழங்கப்பட்ட வாக்குறுதிகள் தொடர்பிலும் குறிப்புகள் எடுத்துக் கொண்டுள்ளனர். விவசாயிகளினால் விவசாய செயற்பாடுகளுக்காக வாங்கிய அனைத்து பயிர்ச்செய்கை கடனையும் உடனடியாக தள்ளுபடி செய்ய அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. இதன்படி குறித்த தகவலை ஜனாதிபதி ஊடகப் பிரிவு நேற்றைய தினம் வெளியிட்டுள்ளது. விவசாய சங்கங்கள் பலவும் விடுத்த கோரிக்கைகளை ஏற்று விவசாயிகளுக்கு நிவாரணம் மற்றும் ஆதரவு வழங்கும் வகையில் அரசு இந்த முடிவை எடுத்துள்ளது. இதேவேளை அண்மையில் சிறிய நெல் விவசாயிகளுக்கான உரமானியத்தை ஏக்கருக்கு பதினையாயிரம் ரூபாவிலிருந்து இருபத்தி ஐயாயிரம் ரூபாவாக உயர்த்துவதற்கு இலங்கை அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. மேலும் கடந்த மாத தொடக்கத்தில் சிறுநெல் விவசாயிகளுக்கு நடப்பு பயிர்ச்செய்கை பருவத்துக்காக இரண்டு ஏக்கர் வரையிலான ஏக்கருக்கு பதினையாயிரம் ரூபாய் வழங்குவதற்கு அமைச்சரவை தீர்மானித்தமையும் குறிப்பிடத்தக்கது. தொடர்ச்சியான வெளிநாட்டு உதவிகளை நம்பியிருக்காத இலங்கையை உருவாக்குவதே எமது பிரதான நோக்கமாகும் என ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார்.
பத்திரமுல்ல மொனார்க் இம்பீரியல் விருந்தகத்தில் இடம்பெற்ற ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் எழுபத்தி மூன்றாவது ஆண்டு நிறைவு விழாவில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் கருத்து தெரிவித்து ஜனாதிபதி ரணில், நாம் கடந்த இரண்டு ஆண்டுகளின் திட்டத்தை பற்றி இப்போது விரிவாக பேச தேவையில்லை. எம்மால் நாட்டின் பொருளாதாரத்தினை ஸ்திரப்படுத்த முடிந்தது. அவ்வாறு ஸ்திரப்படுத்தப்பட்ட நாட்டின் பொருளாதாரம் தொடர்வதை உறுதி செய்வதில் நாங்கள் மிகுந்த கவனத்துடன் உள்ளோம். எங்கள் இளைஞர்களுக்கு சிறந்த எதிர்காலத்தை வழங்குவதற்கு நாங்கள் அர்ப்பணிப்புடன் செயல்படுகின்றோம். சிலர் நாட்டை பற்றி பேசினாலும் சுயலாபத்திற்காக செயற்பட்டாலும் எமது அர்ப்பணிப்பு தேசத்துக்காக மட்டுமே. இந்த இலங்கையை கட்டியெழுப்புவதே எங்களின் தற்போதைய இலக்கு. நாம் நமது சொந்த வளங்களை பாதுகாத்து எமது மக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தும் வலுவான பொருளாதாரத்தை உருவாக்க வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். காட்டு யானைகளை கிராமத்தை விட்டு விரட்டுமாறு வலியுறுத்தி வவுனியாவில் போராட்டம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த போராட்டமானது வவுனியா போகஸ்வெவ வீதியை மறித்து மகா கச்சக்கொடிய மக்களினால் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன்போது வவுனியா வனஜீவராசிகள் காரியாலய அதிகாரிகளின் கவனயீனம் காரணமாக காட்டு யானைகளின் தாக்குதலினால் ஒரு வாரத்திற்குள் தமது கிராமத்தில் இருவர் உயிரிழந்துள்ளதாகவும் மேலும் மனித உயிர்கள் பலியாகியுள்ளதாகவும் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் இது தொடர்பாக அதிகாரிகளுக்கு அறிவித்தும் வவுனியா வனஜீவராசிகள் அலுவலக அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கவில்லை எனவும் கிராம மக்கள் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாடு முழுவதும் ஆயுதப்படைகளை வரவழைக்குமாறு அதிபர் ரணில் விக்ரமசிங்கே உத்தரவு பிறப்பித்துள்ளார். பொதுமக்களின் பாதுகாப்பிற்காக குறித்த அறிவிப்பு வெளியாகியுள்ளதாக